அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pgtrbதமிழ்newsyllabusல அஞ்சாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பிரபந்தம் பற்றியும் என்னென்ன சிற்றிலக்கியங்கள் இருக்குது, அது எந்த காலத்தில் உருவானுச்சு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிற்றிலக்கியங்களை பிரபந்தம் அப்படிங்கிற பெயரில் அழைச்சிருக்காங்க. அதுதான் பிரபந்தம் என்ற சொல்லுக்கு நன்கு கட்டப்பட்ட நூல் என்பது பொருள். பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பொருள். அடுத்தது சிற்றிலக்கியங்களை சிறு பிரபந்தங்கள் என்றும் சில்லறை பிரபந்தங்கள் என்றும் கூறுவர். சிற்றிலக்கியங்களை சிறு பிரபந்தங்கள் என்றும் சில்லறை பிரபந்தங்கள் என்றும் கூறுவர். சிற்றிலக்கியங்களை பற்றி பிரபந்த தீபிகை என்ன சொல்லுதுன்னா, 16ஐ 6 பெருக்கி பிரபந்தந்தாதி பல வகை எடுத்துரைக்கின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 16ஐ 6 பெருக்கி அப்படிங்கிறதுனால சிற்றிலக்கியங்கள் வந்து 96 அப்படின்னு இந்த பிரபந்த தீபிகை நூல் சொல்லியிருக்கு. பிரபந்த தீபிகை 16ஐ 6 பெருக்கி பிரபந்தந்தாதி பல வகை எடுத்துரைக்கின். இப்போ இந்த வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல்ல இருந்து வந்ததுன்னு கூட கேட்கலாம். 16ஐ 6 பெருக்கி பிரபந்தாதி பல வகை எடுத்துரைக்கின் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பிரபந்த தீபிகை. அடுத்ததா பிரபந்த மரபியல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிள்ளை கவி முதல் புராணம் ஈரா 96 எனும் தொகையதாம். பிரபந்த மரபியலும் பார்த்தோன்னா சிற்றிலக்கியங்கள் 96 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா பிள்ளை கவி முதல் புராணம் ஈரா 96 எனும் தொகையதாம் என குறிப்பிட்டுள்ள நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பிரபந்த மரபியல். அடுத்தது சதுரகராதிலையும் பார்த்தோம்னா பிரபந்தங்கள் 96 அப்படின்னு சொல்லி வீரமாமுனிவர் சொல்லியிருக்காரு. சதுரகராதியை எழுதினவங்க யாருன்னா வீரமாமுனிவர். அவரு பிரபந்தங்கள் 96 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபந்தங்கள் அப்படின்னா என்ன, சிற்றிலக்கியங்களை தான் குறிக்குது. பிரபந்தங்கள் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்னு பொருள். இதை சிற்றிலக்கியங்கள் அப்படின்னும் சில்லறை இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் அப்படின்னு சொல்லி எந்த நூல் சொல்லியிருக்குன்னா படிக்காசு புலவர் பாடிய சிவந்தெழுந்த பல்லவராய நூலால சொல்லியிருக்காங்க. 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் அப்படின்னு சொல்லி படிக்காசு புலவர் வந்து சிவந்தெழுந்த பல்லவராய நூலால குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு பாடல் வரியிலேயே சிற்றிலக்கியங்கள் 96 அப்படின்னு சொல்ற நூல்கள் எத்தனைன்னா மொத்தம் 3. பிரபந்த மரபியல், பிரபந்த தீபிகை, படிக்காசு புலவர் பாடிய சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா. இதில் மொத்தம் 3லையும் 96 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரிகளை கொடுத்து இது இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்கலாம். பிரபந்த தீபிகையில் 16ஐ 6 பெருக்கி பிரபந்தந்தாதி பல வகை எடுத்துரைக்கின் அப்படின்னும், பிரபந்த மரபியல்ல பிள்ளை கவி முதல் புராணம் ஈரா 96 எனும் தொகைதாம் அப்படின்னும், 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் அப்படின்னு சொல்லி படிக்காசு புலவர் வந்து சிவந்தெழுந்த பல்லவராய நூலால் குறிப்பிட்டிருக்காங்க. வீரமாமுனிவர் வந்து சதுரகராதியில 96 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காருன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதற்கான பாடல் வரிகள் எதுவும் கொடுக்கல.
அடுத்தது சிற்றிலக்கியங்கள் 96 என வரையறை முதன் முதலில் சிவந்தெழுந்த பல்லவன் உலாவில் தான் ஆளப்பட்டுள்ளது. சிற்றிலக்கியம் 96 அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவந்தெழுந்த பல்லவன் உலால தான் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலை எழுதினவங்க யாருன்னா படிக்காசு புலவர். அடுத்ததா ஒரு போகும் வெண்பாவும் கலித்துறையும் முதல் உறுப்பாக அமைய 18 உறுப்புகளால் அமைவது கலம்பகத்தின் இலக்கணம். இப்போ சிற்றிலக்கியங்களை கலம்பகம், அந்தாதி, தூது, உலா, பரணி, குறவஞ்சி, பள்ளு இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதில் கலம்பகத்தோட இலக்கணம் எது அப்படின்னா ஒரு போகும் வெண்பாவும் கலித்துறையும் முதல் உறுப்பாக அமைவது. ஒரு போகு வெண்பாவும் கலித்துறையும் முதல் உறுப்பாக அமைய, அது மட்டும் இல்லாமல் இதில் 18 உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும். கலம்பகம் அப்படின்னாலே களம்னா 12, பகம்னா அதில் பாதி 6, மொத்தம் 18 உறுப்புகள் இருக்கிறத என்னது கலம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான இது பார்த்தோன்னா ஒரு போகு வெண்பாவும் கலித்துறையும் தான் முதல் உறுப்பாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கலம்பகத்திற்குரிய உறுப்புகளில் ஒரு போகும் அம்மானையும் ஊசலும் இன்றி வருவதை கலம்பக மாலை என்ற பெயரால் குறிப்பிடுகின்றனர். இப்போ கலம்பகத்தில் பார்த்தோன்னா ஒரு போகு அம்மானை ஊசல் இதெல்லாம் இல்லாமல் வந்துச்சு அப்படின்னா அதற்கு கலம்பக மாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலம்பகத்துக்கு கூறிய உறுப்புகளில் ஒரு போகும் அம்மானையும் ஊசலும் இல்லாமல் வந்தால் அதற்கு பேர் கலம்பக மாலை. அடுத்ததாக அரசனின் தசாங்கங்களை 10 நேரிசை வெண்பாக்களால் பாடுவது தசாங்க 10. அரசனின் தசாங்கங்களை 10 நேரிசை வெண்பாக்களால் பாடுவது தசாங்க 10. 10 ஆசிரிய விருத்தங்களால் பாடப்படுவது தசாங்க தையல். இப்போ நேரிசை அரசனை பற்றி 10 நேரிசை வெண்பாக்கள்னால பாடப்பட்ட அது தசாங்க 10. அதுவே 10 ஆசிரிய விருத்தங்கள்னால பாடப்பட்ட அது தசாங்க தையல். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள் தான். அரசனோட தசாங்கம்னு என்னென்னா உடல் உறுப்புகள் சொல்லுவாங்க. அதை 10 நேரிசை வெண்பாக்கள்னால பாடுனா அது தசாங்க 10 அப்படின்னும், ஆசிரிய விருத்தங்கள்னால பாடுனா அது தசாங்க தையல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புறநிலை வாழ்த்து. புறநிலை வாழ்த்துல பார்த்தோன்னா வெண்பா முதலிலும் ஆசிரியம் இறுதியிலும் இடம்பெறும். புறநிலை வாழ்த்துல பார்த்தோன்னா வெண்பா முதலிலும் ஆசிரியம் இறுதியிலும் இடம்பெறும். இது நம்ம யாப்பருங்கல காரிகையிலேயே பார்த்துருப்போம். புறநிலை வாழ்த்தெல்லாம் புறத்தே நின்று அரசன் வந்து அரசனை வாழ்த்துறது என்ன புறநிலை வாழ்த்து அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அது எப்படி இடம் பெற்றிருக்கணும்னா வெண்பா முதல்லையும் ஆசிரியம் இறுதியிலையும் இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மருட்பாவோட வகைகளில் பார்த்துருப்போம் இல்லையா? அது மருட்பாலேயே வந்துட்டு வெண்பாவும் ஆசிரியப்பாவும் வர்றது தான் அது மருட்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு வகையாக புறநிலை வாழ்த்து வந்திருக்கும். அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. புறநிலை வாழ்த்துல வெண்பா முதல்லையும் ஆசிரியம் இறுதியிலும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தலைவியை சிறப்பித்து பாடுவது பெருமகிழ்ச்சி மாலை.
தலைவனை மட்டும்தான் பாடுவாங்களா அப்படின்னா இல்லை, தலைவியையும் சிறப்பித்து பாடுவாங்க. அப்படி பாடுறது நூலுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பெருமகிழ்ச்சி மாலை. தலைவியை சிறப்பித்து பாடுவது பெருமகிழ்ச்சி மாலை. அடுத்து 14, அகவல் அடியும் களியடியும் மயங்கிய வஞ்சிப்பாவால் பாடுவது புகழ்ச்சி மாலை. அகவல் அடியும் களியடியும் மயங்கிய வஞ்சிப்பாவால் பாடுவது புகழ்ச்சி மாலை. புகழ்ச்சி மாலை. அதுவே வெண்பா ஃபஸ்ட்டும் ரெண்டாவதா இறுதியில் வந்து ஆசிரியப்பாவும் வந்துச்சு அப்படின்னா அது புறநிலை வாழ்த்து. அதுவே அகவலும் களியும் மயங்கி வந்துச்சு அப்படின்னா, மயங்கி வஞ்சிப்பாவால் வந்துச்சுன்னா அது புகழ்ச்சி மாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15வது வினா, அகவல் அடியும் களியடியும் மயங்கிய வஞ்சிப்பாவால் ஆடவர்களை புகழ்ந்து பாடுவது நாம மாலை. பெண்களை பாடுனா புகழ்ச்சி மாலை, அதுவே ஆண்களை பாடுனா நாம மாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவியை சிறப்பித்து பாடுறது பெருமகிழ்ச்சி மாலை. அதுவும் தலைவியை அகவலடியும் களியடியும் மயங்கிய வஞ்சிப்பாவால பாடுனா அது புகழ்ச்சி மாலை. அகவலடியும் களியடியும் மயங்கிய வஞ்சிப்பாவால ஆடவர்களை பாடுனா அது நாம மாலை. அடுத்ததாக வஞ்சிப்பூ சூடி புறப்படும் படை எழுச்சி சிறப்பை போர்க்கு பாடுவது வந்து போர்க்கு எழு வஞ்சி. வஞ்சிப்பூ சூடி போருக்கு வந்து புறப்படுறாங்க, வஞ்சிப்பூ சூடி போருக்கு புறப்படுறாங்க இல்லையா, அதில் அந்த படையோட எழுச்சியை பற்றி சிறப்பித்து பாடுறது போர்க்கு எழு வஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வஞ்சிப்பூ சூடி புறப்படும் படை எழுச்சி சிறப்பை பாடுவது போர்க்கு எழு வஞ்சி. அடுத்ததாக தலைவனுடைய குலமுறை பிறப்பு ஆகியவற்றின் சிறப்பை பாடுவது வரலாற்று வஞ்சி. ஒரு தலைவனோட அவனோட தலைமுறைகளை பற்றியும் அவனோட பிறப்பை பற்றியும் பாடுனா அது வரலாற்று வஞ்சி. அடுத்ததாக போரில் இறந்த வீரரை விருந்து கண்டு களிக்கும் பேய்களின் ஆட்டச் சிறப்பை கூறுவது செருக்கள வஞ்சி. போரில் இறந்த வீரர்களை விருந்துண்டு கழிக்கிற பேய்களோட சிறப்பை பற்றி பாடினா அது செருக்கள வஞ்சி. அடுத்ததாக நம்ம பார்க்குற சிற்றிலக்கியங்களை எந்தெந்த நூற்றாண்டில் உதயமாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆற்றுப்படை நூல்கள் வந்து சங்க காலத்தில் உருவாகியிருக்கு. ஆற்றுப்படை நூல்கள் ஏன்னா சங்க காலத்தில் நம்ம 10 பாத்துல பார்த்துருப்போம். பொருநாராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை. அப்போ ஆற்றுப்படை நூல்கள் அப்படிங்கிறது சங்க காலத்திலேயே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் அந்தாதி வந்து 5ஆம் நூற்றாண்டில் தோன்றியிருக்கு. அந்தாதி 5ஆம் நூற்றாண்டுலையும், கோவை இலக்கியம் பார்த்தோன்னா 7ஆம் நூற்றாண்டுலையும், உலா வந்து 8ஆம் நூற்றாண்டு, கலம்பகம் 9ஆம் நூற்றாண்டு, பிள்ளைத்தமிழ் 11ஆம் நூற்றாண்டு, தூது 14ஆம் நூற்றாண்டு, பள்ளு 16ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டுல குறவஞ்சி தோன்றியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பிரபந்தம் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே நாவி ஜெயராமன் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. சங்க காலத்தில் தோன்றிய நூல் ஆற்றுப்படை நூல். அந்தாதி 5ஆம் நூற்றாண்டு, கோவை 7ஆம் நூற்றாண்டு, உலா 8ஆம் நூற்றாண்டு, கலம்பகம் 9ஆம் நூற்றாண்டு, பிள்ளைத்தமிழ் 11ஆம் நூற்றாண்டு, 14ஆம் நூற்றாண்டுல தூது இலக்கியமும், 16ஆம் நூற்றாண்டுல பள்ளி இலக்கியமும், 18ஆம் நூற்றாண்டுல குறவஞ்சி இலக்கியமும் தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்க ஒவ்வொரு வினாவுமே வந்து மிகவும் முக்கியமானது. இப்போ ஒரு நூலை கொடுத்து இப்போ சிற்றிலக்கியங்களை கலம்பகம் எந்த நூற்றாண்டில் தோன்றுச்சு, இல்லை குறவஞ்சி எந்த நூற்றாண்டில் தோன்றுச்சு அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக கேட்கலாம். அடுத்தது இந்த அகவலடியும் களியடியும் மயங்கிய வஞ்சிப்பாவல ஆடவர்களை புகழ்வது எந்த மாலை அப்படின்னு கூட கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்து அந்த சிற்றிலக்கியங்கள் 96 அப்படிங்கிற பாடல் வரிகளை கொடுத்து இந்த பாடல் வரி எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்கலாம். அதனால் இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.